Green Touch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாலு ஏக்கர் இருபது சென்ட் செம்மண் பூமி. போரோ கிணறோ எதுவும் கிடையாது. திண்டிவனம் அருகாமையில், திண்டிவனத்திலிருந்து பத்து கிலோமீட்டர், திண்டிவனம் வந்தவாசி செல்லும் சாலையிலிருந்து மூணாவது கிலோமீட்டர் சார் நமது இடம். புஞ்ச நிலம், செம்மண் பூமிங்க. அப்படியே பாருங்கள் சார், சைட்டை பாருங்கள். நல்லா ரெட் சாயில் பூமிங்க சார். தார் தார் சாலை முகப்பு வந்து நூறு அடி இருக்குங்க சார். தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படியே பாருங்கள் சார், சைட்டை பாருங்கள். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கர் பதினேழு லட்ச ரூபா மட்டும்தான் சார். மிக குறைந்த விலையில் திண்டிவனம் அருகாமையில் நல்ல இடங்களை வாங்கி தருவதே green touch real எஸ்டேட்டின் நோக்கம். அப்படியே பாருங்கள் சார். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்து சென்றடையும். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன். நன்றி.